டிரம்பின் புதிய அறிவிப்பு, திங்கட்கிழமை காத்திருக்கும் அதிர்ச்சி, கிரெடிட் கார்டு நிறுவனங்கள் பீதி. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஜனவரி 10ஆம் தேதி சமூக வலைதளத்தில் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டார். இதில் கிரெடிட் கார்டு வட்டி விகிதத்தை ஒரு ஆண்டுக்கு 10% என்ற அளவில் நிர்ணயிக்க வேண்டும் என்று ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இப்புதிய மாற்றம் ஜனவரி 20 அன்று அமலுக்கு வரும் என்றும் அறிவித்தார். இதை வெள்ளை மாளிகையும் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த அறிவிப்பு மிட்டர்ம் தேர்தலுக்கு முன்னதாக வந்துள்ளதால் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. மேலும் 2024 தேர்தல் பிரச்சாரத்தில் ட்ரம்ப் கொடுத்த வாக்குறுதிகளில் இதுவும் ஒன்று. கிரெடிட் கார்டு நிறுவனங்கள் பொதுவாக 30 முதல் 45% வரை வட்டியை வசூலிக்கின்றன. கட்டணம் செலுத்தாவிட்டால் இந்த வட்டி இன்னும் அதிகரிக்கும். தாமதமாக செலுத்தும் தொகைக்கு அபராதமும் உள்ளது. இந்த நிலையில் ட்ரம்பின் 10% வட்டி குறைப்பு திட்டம் அமலானால் கடன் சுமையால் தவிக்கும் அமெரிக்க நடுத்தர மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு பெரிய நிவாரணமாக அமையும். குறைந்த வட்டி காரணமாக கடன் திரும்பிச் செலுத்துவது எளிதாகும். மக்களின் நிதி அழுத்தம் குறையும். இந்த அறிவிப்பு கிரெடிட் கார்டு நிறுவனங்களுக்கு பெரிய அடியாக இருக்கும். ட்ரம்ப் அறிவித்தபடி 10% வட்டி வரம்பு விதிக்கப்பட்டால் நிறுவனங்களின் லாபம் பெரிய அளவில் குறையும். இதனால் பங்கு சந்தையில் இந்நிறுவனங்களின் பங்குகளின் விலை பெரிய அளவில் வீழ்ச்சியடையலாம். அமெரிக்க நிதித்துறையில் பெரும் பாதிப்பு ஏற்படலாம். மேலும் இந்த வட்டி குறைப்பை நடைமுறைப்படுத்தினால் பல லட்சம் கிரெடிட் கார்டுகள் ரத்து செய்யப்படலாம் அல்லது நிறுவனங்கள் பெரிய நஷ்டத்தை சந்திக்கலாம். திங்கட்கிழமை சந்தை திறக்கும் போது பல கிரெடிட் கார்டு நிறுவனங்களும் வங்கிகளும் பெரிய இழப்பை எதிர்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து வாண்டர்பில்ட் பல்கலைக்கழகத்தின் 2025 ஆய்வின்படி கிரெடிட் கார்டு வட்டி 10% குறைக்கப்பட்டால் அமெரிக்க மக்கள் ஆண்டுக்கு $100 பில்லியன் சேமிக்கலாம் என தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் கிரெடிட் கார்டு கடன் தற்போது 1.21 டிரில்லியன் டாலரை தாண்டியுள்ளது.